என்ன நிலையில இருக்கிறாங்க, அவங்க என்ன எத்தனை பேர் படிச்சிருக்கிறாங்க, எத்தனை பேர் வீடு இருக்கு, குடிசையில இருக்கிறாங்களா, வீட்டுல கழிப்பறைகள் இருக்கிறா, பட்டதாரிகள் எத்தனை பேர் இருக்காங்க, அரசு வேலையில எத்தனை பேர் இருக்காங்களா, எடுத்து அவங்களுக்கு ஏற்ப திட்டங்களை கொடுக்கணும். நலத்திட்டங்களோ இடஒதுக்கீடோ அதிகப்படுத்தி ஏதாவது ஒன்று கொடுக்கணும் அவங்களுக்கு. அதுதான் உண்மையான சமூக நீதி. அதை விட்டுட்டு நான் எடுக்க மாட்டேன், எனக்கு அதிகாரம் இல்லைன்னு சொல்றதுலாம் எல்லாம் வந்து கோழைத்தனம். நான் பார்க்கறேன், அதிகாரம் இல்லைன்னு சொல்றது இது கோழைத்தனம். இருக்கிற அதிகாரம் இல்லைன்னு சொல்றது. பீகார் முதலமைச்சருக்கு அதிகாரம் இல்லையா? அவர் எடுத்தாரு, சுப்ரீம் கோர்ட்டும் ஒத்துக்கிச்சு, ஹைகோர்ட்டும் ஒத்துக்கிச்சு. அப்புறம் உங்களுக்கு என்ன பயம் எடுக்கிறதுக்கு? மீண்டும் சொல்றேன், அறுபத்தி ஒன்பது விழுக்காடு இடஒதுக்கீடுக்கு ஆபத்து வந்திருக்கிறது. அப்படி ஒரு காலகட்டத்தில் உச்சநீதிமன்றம் அந்த அறுபத்தி ஒன்பது விழுக்காடு இடஒதுக்கீடு ரத்து பண்ணா அன்னைக்கே திமுக அரசு கவிழும், அன்னைக்கே வீட்டுக்கு போக வேண்டியதுதான், கட்சியே போயிடும். அப்புறம் இதெல்லாம் மீண்டும் திருப்பி திருப்பி ஸ்டாலின் முதலமைச்சர் அவர் ஸ்டாலின் அவர்கிட்ட தொடர்ந்து நாங்கள் சொல்லிட்டு வந்திருக்கிறோம். வேற ஏதாவது இருக்கா, இஷ்யூஸ் இருக்கா?
நிதி ஆயோக்ல நிதி ஆயோக்ல முதல்வர் பண்ண போல அதே போல பீகார், ஆந்திராவுக்கு வந்து சிறப்பு நிதி கொடுத்துருக்காங்க.
பாலம் இருக்க முடியும்.
ஆனா வந்து அங்க இருக்கிற நிதி மற்ற மாநிலங்களுக்கு கொடுக்குறாங்க, தமிழகத்துக்கு சிறப்பு நிதி அங்க தரல அப்படின்னு சொல்றாங்க. இதனுடைய காரணம் இங்க அதே போல இருபத்தஞ்சு எம்பி இருந்தா தான் கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னாங்க.
இல்லப்பா.
அப்போ ஒவ்வொரு ஸ்டேட்லயும் எம்பி இருந்தா தான் அந்த திட்டங்கள் வரும்.
இப்போ நாற்பத்தி எட்டு லட்சம் கோடி பட்ஜெட் போட்டிருக்காங்க. நாற்பத்தி எட்டு லட்சம் கோடி பட்ஜெட்ல தமிழ்நாடு எதுவும் வராதாண்ணா? இது வரைக்கும் ஒவ்வொரு பட்ஜெட்லயும் எந்தெந்த எல்லா மாநிலத்திலும் பேரை சொல்லியிருக்காங்களா? காங்கிரஸ் இவ்வளவு காலமா பட்ஜெட் போட்டிருக்குது, காங்கிரஸ் வந்து எல்லா மாநிலத்திலும் பேரை சொல்லியிருக்காங்களா? பட்ஜெட் சொல்லியிருக்காங்களா? திட்டங்கள் வரும், வரக்கு எல்லா மூலியமா திட்டங்கள் வரும். இன்னும் சொல்ல போனா தமிழ்நாட்டுக்கு கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு கூடுதல் பட்ஜெட்ல கூடுதல் திட்டங்கள், கூடுதல் நிதி ஒதுக்கீடு கொடுத்திருக்கிறாங்க. அதுல என்னன்னு கொஞ்ச நாள் தெரிய போகுது நமக்கு. இப்போ ஒரு உதாரணம் நான் சொல்ல, ரயில்வே துறையில தமிழ்நாட்டுல ஆறாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் தமிழ்நாட்டுக்கு மட்டும் கொடுத்திருக்காங்க. கடந்த ஆண்டு ஆறாயிரத்தி முந்நூறு கோடி, இந்த ஆண்டு ஆறாயிரத்தி ஐநூறு கோடி. இப்போ கூடுதலாக தான் கொடுத்திருக்காங்க. இப்போ ரயில்வே துறையில போன்ற ஒவ்வொரு துறையில கூடுதலாக தான் கொடுத்துட்டு இருக்காங்க. அதனால பேர் சொல்லல, அதனால ஒண்ணுமே இல்லை அப்படி புறக்கணிக்கிறாங்கன்னா அப்படிலாம் இல்லை. இன்னொன்னு நான் கேட்கிறேன், கடந்த ஆண்டு கூட நான் வெள்ளம் வந்த நேரத்தில் நான் சொன்னேன், மத்திய அரசு கொடுக்கணும், அதுல தப்பு தப்புல கொடுத்துதான் ஆகணும்னு நான் சொல்லியிருக்கிறேன். அதே வேலையில நான் மாநில அரசு கேட்கிறேன், தமிழக அரசு கேட்கிறேன், நீங்க ரெண்டு லட்சம் கோடி பட்ஜெட்டை போடுறீங்க, சாரி மூன்று லட்சம் கோடி பட்ஜெட்டை போடுறீங்க. அந்த மூன்று லட்சம் கோடி பட்ஜெட்ல ஒரு ஆயிரம் கோடி உங்களால வெள்ளத்துக்கு ஒதுக்கீடு செய்ய முடியாதா? அப்ப உங்களுக்கு அந்த அளவுக்கு திறமை கிடையாதா? வெள்ளம் வரும் தெரியும்ல, வறட்சி வரும் தெரியும்ல, அப்போ உங்க பட்ஜெட்ல நீங்க ஒதுக்கீடு செய்ய முடியாத உங்களால? எல்லாமே மத்திய அரசு கொடுக்கணும், மத்திய அரசு கொடுக்கணும்னு அவங்க இருக்கிறது. மத்திய அரசு கொடுத்துதான் ஆகணும், அது வேற. நானும் சொல்றேன், மாநில அரசு உங்க கடமையே இல்லையா? என்ன பற்றாக்குறைங்க? இது திட்டமிடுதல், இதுல இது திட்டமிடுதல், இதுதான் உண்மையான திட்டமிடுதல். அடுத்த ஆண்டு வெள்ளம் வரும், அடுத்த ஆண்டு வறட்சி வரும், விவசாயிகளுக்கு பண்ணணும்னு நீங்க உங்க பட்ஜெட்ல கொடுங்க.
பிரதமர் மோடி மூன்று நான்கு முறைகள் வந்து தமிழகத்துக்கு வந்திருக்காங்க. அதே போல மத்திய அமைச்சர்கள் எல்லாருமே தமிழகத்துக்கு ஆனாலும் இந்த பட்ஜெட்ல தமிழகத்தின் பெயர் இடம்பெறல, தமிழகத்துக்கு தனியாக நிதி ஒதுக்கல அப்படின்றதுதான் இந்த
கேரளா பேரும் வரல, கர்நாடகா பேரும் வரல, மகாராஷ்டிரா பேரும் வரல, மத்திய பிரதேசம் பேரும் வரல, ராஜஸ்தான் பேரும் வரல, ஹிமாச்சல் பேரும் வரல, டெல்லி பேரும் வரல. அப்ப எந்த எல்லா மாநிலம் பேரும் வரல. இது ஒரு பெரிய பிரச்சனையா? பேர் வராத ஒரு பிரச்சனையா? இல்ல இல்ல, நான் இரு இரு சொல்றது, பட்ஜெட்ல ஒரு மாநிலம் பேர் வராத ஒரு பிரச்சனையா? அப்போ நிதி வருது இல்ல, திட்டங்கள் வருது இல்ல, அப்புறம் பேர் வருது இல்ல, அதுன்னு அரசியல். அது பேர் வரல, எல்லா மாநிலம் நிதி வருது. இப்போ இல்ல இல்ல இப்ப ஆந்திரா இல்ல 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 இப்ப இல்ல இல்ல அதாவது இல்ல இல்ல எல்லா மாநிலத்திலையும் பேர் சொல்றதுக்கு, அதாவது ஒரு பட்ஜெட்ல வந்து ஒரு ரெண்டு ஒன்றரை மணி நேரம் பட்ஜெட் பண்றாங்க. அது எல்லா மாநிலத்திலும் பேரை சொல்லி இந்தந்த மாநிலத்தில் இந்தந்த திட்டம், அந்த மாநிலம் அந்தந்த திட்டம் பட்ஜெட்ல சொல்ல முடியாது. நாற்பத்தெட்டு லட்சம் கோடி, அதுல நூறு நூறு தொழில் திட்டங்கள் இருக்கு, தொழிற்பேட்டைகள் இருக்கு நூறு. அதுல தமிழ்நாட்டுக்கு கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு இல்ல பத்து கிடைக்க போகுது. அது என்ன, எந்த பகுதி என்ன இல்லைங்க, அதுல அதுல எங்க என்னன்னு பேசி தானே பண்ணணும். எவ்வளவு கொடுத்தா தெரியுமா உனக்கு? உங்களுக்கு தெரியுமா எவ்வளவு கொடுத்தா உங்களுக்கு தெரியுமா? தெரியாது. இல்ல தெரியாம பேசக்கூடாது. இல்ல இல்ல நீ இல்ல தெரியாம பேசக்கூடாது. எது கடந்த ஆண்டை விட மத்த எந்த மாநிலத்தோட குறைவா இருக்கு? ஆந்திராவோட தமிழ்நாடு அதிக நிதி வந்திருக்கு தெரியுமா? அது வர நான் சொல்றேன், கொஞ்ச நாள் சொல்றேன் நான். ஆந்திராவே ஒரு சிறிய மாநிலம், ஆந்திராவே சிறிய மாநிலம். ஆந்திராவில் ஏன்னா ஆந்திரா பிரிக்கிறப்போ அது கட்டாயம் சட்டத்தின்படி ஆந்திராவை பத்தி ஸ்பெஷல் ஒரு கொஞ்சம் கொடுக்கணும்னு திட்டங்கள் பத்தி தான் இருக்கு, சட்டத்துல இருக்கு. அதான் ஆந்திரா பேர் சொல்லியிருக்கிறேன். இன்னமும் பேரை சொல்லணும்னு ஒரு அரசியல் பண்ணிட்டு அதை நீங்க வேற ஊதி ஊதி பண்ணிட்டு இருக்கீங்க. இல்ல நிச்சயமா நாங்க குரல் கொடுப்போம். நாங்க நிச்சயமா அடக்கி என்னங்க அடக்கி வாசிக்கல, புரியல எங்களுக்கு. என்ன என்ன பேசணும்னு சொல்லுங்க, அது நாங்க பேசிடுறோம். உங்க மனசுல என்ன இருக்குன்னு சொல்லுங்களேன். இல்ல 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 நீங்க எந்த மீடியா? நீங்க எந்த மீடியா? நீங்க இல்ல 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 எந்த மீடியான்னு கேக்குறேன். இல்ல இல்ல அது கேக்குறேன் நான்.
மீடியா தெரிஞ்சுதான் நீங்க பதில் சொல்லணும்.
அப்படி சொல்லல, எந்த மீடியான்னு கேக்குறேன் நான். இல்ல ஏன்னா நான் நான் பதில் சொல்லிட்டேன். அதுல திருப்பி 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 ஒரு மாதிரி பதில் வரணும்னு எதிர்பார்க்கறேன்னா ஆளுங்கட்சி
நீங்க வந்து என்ன திட்டம் கொடுக்குறாங்க, எவ்வளவு நிதி ஒதுக்கிக்கிறாங்கன்னு நீங்க அக்யூரேட்டா சொல்லிட்டீங்கன்னா வேலை முடிஞ்சுது. அதை விட்டு நீங்க என்ன மீடியான்னு கேட்கறது எந்த
இல்ல இல்ல அது சொல்ல நான் இவ்வளவு சொல்றேன்ல, கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு அதிகமா நிதி ஒதுக்கீடு. இப்போ என்ஆர்ஜிஎஸ் வருது, அர்பன் டெவலப்மெண்ட், ரூரல் இஷ்யூஸ் வருது, எல்லாமே வரப்போகுது. இன்னும் கொஞ்ச நாள் இப்பதான் பட்ஜெட் செஷன் நடந்து பட்ஜெட் பாஸ் பண்ணணும், அது வரப்போ தெரிய போகுது எவ்வளவு எவ்வளவு ஒன்று இருக்கு. இல்ல அது தெரிஞ்சுதான் நிச்சயமா. இப்போ ஒரு உதாரணம் சொல்றேன், ரயில்வேலயே கூடுதல் கொடுத்துருக்காங்கன்னா மற்ற துறையில கொடுக்க மாட்டாங்களா? பேர் சொல்லலன்னு ஒரு காரணத்துக்காக தான் பேர் சொல்லல பேர் சொல்லல பேர் சொல்லலன்னா என்ன ஒன்றும் புரியல எனக்கு.
தமிழகத்தை தேர்தல் அரசியலுக்காக மட்டும் தான் பயன்படுத்தி இருக்கிறது அப்படி இந்த பட்ஜெட் வந்து ஓரளவுக்கு தெரிய வருது. தேர்தலுக்கு முன்பு வந்து
எப்பா சாமி வணக்கம்ப்பா வணக்கம்ப்பா. இந்த மாதிரி அதாவது நானு இல்ல இல்ல ஒன்னே ஒண்ணு, இவ்வளோ பிரச்சனையை பத்தி தமிழ்நாடு பிரச்சனை பத்தி நான் பேசியிருக்கிறேன், கொங்கு மண்டலம் பிரச்சனை பத்தி பேசியிருக்கிறேன். கொங்கு மண்டலத்துல தொழில் சாலையை மூடிட்டாங்க, வேலை வாய்ப்பு முடிஞ்சு போச்சு, கரண்ட் பில் ஏத்திட்டாங்க.
லஞ்சத்தினால கரண்ட் பில் ஏற்றிட்டாங்க, இந்த பிரச்சனை, குடிநீர் காவிரி தண்ணி போகுது, தண்ணி எல்லாம் கடலுக்கு போக போகுது, அத்திக்கடவு அணை திட்டத்தை நிறைவேற்றல, மணல் கொள்ளை அடிச்சிட்டு இருக்காங்க, கனிம வளத்தை கொள்ளை அடிச்சிட்டு இருக்காங்க, கோயம்புத்தூர்ல ஊழல் நடந்துட்டு இருக்குது, மேயர் ரிசைன் பண்ணதுக்கு காரணம் என்ன, ரோடு ஒண்ணுமே இல்ல, குடிநீர் இல்ல, இவ்வளோ பிரச்சனை சொல்றேன். ஏதோ ஒரு அடையாளத்துக்கு ஏதோ ஒரு பண்றாங்க, அது திருப்பி திருப்பி கேள்வி என்ன கேள்வி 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 கேட்டுருக்கீங்க. ஆமா, வேற என்ன?
கோயம்புத்தூர் புற- புறக்கணிக்கப்படுது.
இப்போ கோயம்புத்தூர்ல
நிதி உதவி நிதியெல்லாம் ரொம்ப குறை குறைவாக தான் வந்து இந்த அரசாங்கம்.
ம்
கோயம்புத்தூர்ல ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரீஸ் வந்து ஜிஎஸ்டி ப்ராப்ளம் நிறைய இருக்கு, நிறைய தொழில் கொடுக்குறாங்க. இதுல வந்து நேற்று முன்தினம் வந்து மத்திய பிரதேச சிஎம் மோகன் யாதவ் வந்து small scale industry, textile sector எல்லாத்தையும் கூப்பிட்டு ஒரு இது வச்சு எம்ஓ சைன் பண்ணி அங்க போகுது எல்லா இதுவுமே. இப்போ தமிழகத்துல வேலை வாய்ப்பு எல்லாமே முக்கியமா குறைய போகுது. எப்படி பாக்குறீங்க நீங்க?
நிச்சயமா அது தமிழ்நாட்டின் உரிமைகளை எள்ளளவு நாங்கள் விட்டுக் கொடுக்க போறது கிடையாது. இது கோயம்புத்தூருடைய மெட்ரோ இருந்தாலும் சரி, சென்னை மெட்ரோ இருந்தாலும் சரி, கோயம்புத்தூர் மெட்ரோ இருந்தாலும், அந்த கேள்வி நீங்க கேட்பீங்கன்னு எதிர்பார்த்தேன், கேட்கல, நீங்க கேட்டிருக்கலாமே. கோயம்புத்தூர் மெட்ரோ நிச்சயமா இதற்கு நிதி ஒதுக்கீடு நாங்க சண்டை போட்டு நாங்க வாங்குவோம். இது மட்டும் கிடையாது. இல்ல, இன்னொன்னு, இன்னைக்கு மாலையில நீங்க கேட்கும் ஆசை ஆசையாக கேட்ட கேள்விகளை மாலையில பிஜேபி பதில் சொல்ல போறாங்க. அவங்க அமைச்சர் வர போறாரு, மத்திய அமைச்சர் வராரு. அவங்க நீங்க என்ன வேணா கேள்வி அவர்கிட்ட கேட்டுங்க. நான் இங்க தமிழ்நாட்டு நிலைக்காக இங்க கோயம்புத்தூர் கோவையில பிரச்சனைக்கு நான் வந்திருக்கிறேன் நான். அதனால இது வந்து இந்த கேள்வி அவங்க கிட்ட கேட்கிற கேள்வி. இது எனக்கு ஒரு ஆதங்கம், எனக்கு எனக்கு ஆதங்கம் இருக்கு எனக்கு. அதனால அதெல்லாம் நாங்க எங்களோட ஆதங்கத்தை வெளிப்படுத்திருக்கிறோம், அவ்வளவுதான். அதனால இது இது போன்ற என்னென்ன பிரச்சனைகள் இருக்கோ உறுதியாக நாங்க சண்டை போட்டு நாங்க வாங்க போறோம். நாங்க எங்களுக்கு மக்கள், தமிழக மக்கள் அதிகாரம் கொடுக்கலன்னா கூட நாங்க சண்டை போட்டு வாங்குவோம்.
தமிழகத்துல பூரண மதுவிலக்கு அறுபத்தொன்னுல இருந்து பதினேழா குறைஞ்சிருக்கு. இந்த நீட் தேர்வுல பிரச்சனை இல்ல, தேர்வு நடத்திய முகமையில தான் ப்ராப்ளம் அப்படின்னு சொல்றாங்க.
இல்லை, நீட்டு எங்க தொடக்கத்துல இருந்து எங்க நிலைப்பாடு நீட்டு தேர்வுன்னு இருக்கக்கூடாது. ஒண்ணு தேவையில்லாத ஒரு தேர்வு. ஒவ்வொரு மாநிலத்திற்கும் அந்த கொள்கைகளை விட்டு கொடுத்துடணும். ஏன்னா நீட்டு தேர்வு என்பது இது வந்து கிராமப்புற மாணவர்களுக்கு எதிரானது, சமூக நீதிக்கு எதிரானது, ஏழை மாணவர்களுக்கு எதிரானது. அது இல்லாமல் இப்போ வந்து நீட்டு தேர்வு வந்து சமீபத்தில் ஒன்று ஒரு ஒரு பரிந்துரை, ஒரு ரெக்கமெண்டேஷன் தான், இன்னும் முடிவாகல. அது ரெண்டு அடுக்கு தேர்வுன்னு சொல்லியிருக்கிறாங்க. ரெண்டு அடுக்குன்னா பார்த்தீங்கன்னா இன்னும் பயிற்சி நிலையங்கள் இன்னும் கூடுதலாக வரும். ஆண்டுதோறும் நீட்டுனால ரெண்டு லட்சம் கோடி ரூபாய் வருமானம் இந்த பயிற்சி மையங்களுக்கு வந்துட்டு இருக்கு. ஆண்டுதோறும் இந்த மருத்துவக் கல்லூரிகளுக்கு வந்து கூடுதல் வருமானம் இந்த நீட்டுனால வந்திருக்கு. இதுக்கு முன்பு பார்த்தீங்கன்னா ஒரு மாணவனும் ஒரு அஞ்சு லட்ச ரூபாய் ஆறு லட்ச ரூபாய் வந்து ஃபீஸ் கட்டணும் ஒரு மருத்துவக் கல்லூரிக்கு யூஜியில். இப்போ முப்பது லட்ச ரூபாய் கட்ட வேண்டிய சூழல் இருக்கு. அதனால நீட்டு என்பது வந்து பணக்காரங்களுக்காக தான் வந்திருக்கு, ஏழைங்களுக்கு இல்லை. பயிற்சி நிலையங்களுக்காக தான் வந்திருக்கு தவிர பள்ளிக்கூடங்களுக்கு, அரசு பள்ளிக்கூடங்களுக்குலாம் இல்லை. சிபிஎஸ்இ பாடத்திட்டம் தான், மாநில அரசு பாடத்திட்டத்தில் இல்லை. இப்போ நீட்டுனால இன்னொரு பிரச்சனை என்னன்னா, தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து பள்ளிகளும், அது குறிப்பாக தனியார் பள்ளிகள்லாம் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே சிபிஎஸ்இ பள்ளிகளாக மாத்திட்டு இருக்கிறாங்க. அப்போ நம்ம இது நம்முடைய கல்வி முறையே தவறான ஒரு கான்செப்டாக பார்க்குறேன் நான். ஏன்னா சிபிஎஸ்இ பாடத்திட்டத்தில் இப்போ ஒரு உதாரணம், தமிழ்நாட்டில் உள்ள நம்முடைய வரலாறு அதெல்லாம் இல்லை. ஸோ இப்போ இப்படிலாம் இப்படிலாம் அந்த நீட்டு தேர்வே வந்து ரத்து பண்ணணும். அது எங்களுடைய நிலைப்பாடு.
ஆனா பாஜக கட்டாய தேவை இருக்குன்னு சொல்லுது.
அது அவங்க கட்சியினோட கொள்கைங்க, எங்க கட்சியினோட கொள்கையை நாங்க சொல்றோம்.
நீங்க அதை வலியுறுத்துவீங்களா?
எதுங்க?
நீங்க வலியுறுத்துவீங்களா?
ஏன் நான் பத்து வருஷமா தானே பண்ணிட்டு இருக்கிறோம்.
கூட்டணியில் இருக்கீங்க,
இருந்ததா என்ன அதனால
கூட்டணியில்
சட்டம் நாடாளுமன்றத்தில் நான் பேசியிருக்கிறேன். என்னமோ கூட்டணி சேர்ந்துட்டா எல்லாமே எல்லாம் ஒன்னா இது ஆயிட்டு ஒரு கான்செப்டே எனக்கு புரியல. ஏம்பா கோவையில நல்லா கேள்வி கேட்பீங்களே இவ்வளவு நாளா, நல்லா ஆக்கப்பூர்வமான கேள்வி கேட்பீங்க. இந்த முறை என்னாச்சு உங்களுக்கு எல்லாம் புரியல எனக்கு. இவ்வளவு காலமா இவ்வளவு வருஷமா வந்துட்டு இருக்கிறேன் நான். கேரளா மாதிரி கேள்வி கேட்கறீங்க.
ஆனா ஒரே நிமிஷம், தமிழகத்துல வந்து இந்த தனியார் பள்ளிகள் நூறு சதவீதம் தேர்ச்சி பெற்ற தனியார் பள்ளிகளுக்கு வந்து அரசு சார்பில் ஒரு பாராட்டு விழா வைக்கிறாங்க. அரசு பள்ளிகளை விட்டு தனியார் பள்ளிகளை ஊக்குவிக்கும் விதமாக தானே இருக்கு.
இதைத்தான் நான் ஒரு பத்து நாளுக்கு முன்பு ஒரு அறிக்கை வெளியிட்டேன். இதுக்கு முன்பு வந்து அரசு பள்ளிகளில் நூறு விழுக்காடு தேர்ச்சி பெற்ற அரசு பள்ளிக்கூடங்களில் அதுல ஒரு பாராட்டு விழா வச்சாங்க. அதுல கல் அந்த பள்ளிக்கூடம் முதல்வர்களை மட்டும்தான் கூப்பிட்டாங்க, அழைத்தாங்க. ஆசிரியர்களோ வேற யாரும் கூப்பிடல அதுல. ஆனா இதுல அரசு நடத்துகின்ற ஒரு விழா, தனியார் பள்ளிகள் நூறு விழுக்காடு தேர்ச்சி பெற்ற தனியார் பள்ளிக்கூடத்துல அதுல தாளாளர், அதுல ஒரு நிறுவனர், அதனுடைய முதல்வர் அத்தனை பேரும் கூப்பிட்டுட்டு ஒரு நிகழ்ச்சி நடத்த திட்டமிட்டு இருக்கிறாங்க. அந்த நிகழ்ச்சிக்கு வந்து கல்வி அமைச்சரும் சரி விளையாட்டுத்துறை அமைச்சர் ரெண்டு பேரும் போற மாதிரி ஒரு செய்தி வந்திருக்கு. இது கண்டிக்கத்தக்கது. இது அந்த விழாவை நிறுத்தணும். அதாவது இந்த திராவிட கட்சிகள் தமிழ்நாட்டை ஆட்சிக்கு வருவதற்கு முன்பாக மொத்தத்துல பத்தொன்பது கல்லூரி பத்தொன்பது பள்ளிக்கூடங்கள் தான் தனியார் பள்ளிக்கூடங்களா இருந்தது. இன்னைக்கு மூணுல ரெண்டு விழுக்காடு தனியார் பள்ளிக்கூடங்கள், மூணுல ஒரு விழுக்காடு தான் அரசு பள்ளிக்கூடங்கள். அதுவும் அந்த அரசு பள்ளிக்கூடங்கள் இன்னும் மோசமா குறைச்சிட்டு இருக்காங்க, மூடிட்டு வராங்க. இது வந்து அரசினுடைய தோல்வியை தான் நான் பார்க்கிறேன். It is a failure of the government, not only this government, the successive government. ஏன்னா நீங்க கல்வி கொடுக்கிறது வந்து அரசினுடைய கடமை. அது கல்வி இலவசமா தரமா அரசு தான் இலவசமா கொடுக்கணும். அதுல இருந்து விட்டுட்டு தனியார் பள்ளிக்கூடங்கள்ல தொடங்க விட்டுட்டு அந்த தனியார் பள்ளிக்கூடங்களை நீங்க பாராட்டு விழா நடத்துவது இது நீங்க உங்களையே நீங்க தண்டிக்கிறது. தண்டிக்க அவங்க தண்டனை பத்தி அவங்களுக்கு கவலை இருக்க போறது இல்லை. உங்களே நீங்க திட்டிக்கிறது சமம் இது. அதனால இது நாங்க தோத்துட்டோம், எப்படி அரசு அமைச்சர் நாங்க தோத்துட்டோம், எங்க துறை தோத்துடுச்சு, கல்வித்துறை தோத்துடுச்சு, அதனால நாங்க தனியார் துறைக்கு நாங்க உங்களுக்கு பாராட்டு விழா நடத்துறோம்னு it is failure of the government. முடிச்சிடலாமா? ம், நன்றி நன்றி. இன்னைக்கு மாலையில எல்லாம் கேள்வி கேட்டுருங்க.
சொல்றாங்க, நீங்க வந்துருங்க.